வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகிற கதைகள் எழுத்தாளர் திருமதி ஏ. சாந்தி பிரபு அவர்கள் எழுதிய கதைகள். இந்த கதைகள் அவருடைய தேநீர் நேரம் எனும் சிறுகதை தொகுப்பு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதைகள். இன்னைக்கு நம்ம 3 கதைகளை பார்க்கலாம். முதல் கதை நூல் புடவை. எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ என்று ரோட்டுக்கடை ரேடியோவில் ஒலித்து கொண்டிருந்த பாடல் வரிகள் காற்றலைகளில் மிதந்து வர மன உளைச்சலுடன் அந்த வழியாக நடந்து கொண்டிருந்த ராகப்பன் சற்று நிதானித்து கொண்டான். ரோட்டுக்கடை வண்டியில் தொங்கிக் கொண்டிருந்த செய்தித்தாளில் தலைப்பு செய்தியை கண்டதும் எரிமலை போல வெடிக்கத் தொடங்கினான். நூற்புடவைகளில் கூட கலப்படமா? ஏமாற்றத்தில் மக்கள். இதை படித்ததும் ராகப்பன் கோபத்தில் செய்தித்தாளை கிழிக்க செல்ல அங்கு வந்த பெரியவர் குமரன் அவனை விரைந்து சென்று தடுத்து நிறுத்தினார். ஏ ராகப்பா, இரியா, உன் கோபமும் வருத்தமும் எனக்கு நல்லா புரியுதியா. இப்போ நம்ம நிலைமை கொஞ்சம் மோசம்தான். ஆனா அதுக்காக செய்தித்தாளை கிழிச்சிட்டா மட்டும் அந்த செய்தி உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? விசைத்தறி வந்ததுக்கு அப்புறமே நாம செய்யற கைத்தறிக்கு எங்கேயா மரியாதை? பதில் எதுவும் கூறாமல் ராகப்பன் மௌனமாக நின்று கொண்டிருந்தான். பரம்பரை பரம்பரையாக செய்து வரும் தொழில் கடும் வீழ்ச்சியடைவதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அதையும் தாண்டி அவன் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத சோகம் இருப்பதை குமரன் அறிந்து கொண்டார். வா ராகப்பா, கொஞ்ச நேரம் நம்ம இந்த திண்ணையில உட்கார்ந்து பேசுவோம். தம்பி, 2 டீ போடு என்று கூறிவிட்டு ராகப்பனை ஆசுவாசப்படுத்தும் விதமாக திண்ணையில் அமர வைத்து பேச்சு கொடுத்தார் குமரன். சொல்லியா, ஏன் உன் முகம் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இவ்வளவு வாட்டமா இருக்கு? என்ன பிரச்சனை? டவுன்ல முதலாளி கிட்ட உன் புடவைய கொடுத்துட்டியா இல்லையா? பிரச்சனையா? நீங்க வேற, நான் புடவைய கொடுத்ததுமே அதை சஸ்பெண்ட்ல வச்சுட்டாரு என்று கூறியவன் மேற்கொண்டு பேச முடியாமல் மௌனமானான். என்னவே, என்ன சொல்ற? போன வாரம் மழை பெஞ்சது அவருக்கு தெரியாமலா போச்சு? எல்லாம் தெரியும் ஐயா. மழையால தான் பாவு போடுறதுக்கே கொஞ்ச நாள் இழுத்துட்டேன்னு அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவர் காது கொடுத்து கூட கேட்கல என்று பதில் கூறியவனின் குரலில் சோகம் புதைந்திருந்தது. என்னவே இதெல்லாம் அநியாயம். எப்பவும் 7 நாள்ல புடவைய நெய்து கொடுப்ப, இந்த தடவை 3 நாள் கூட இழுத்துட்டு, அதுவும் மழையால தானே. உன் பொண்டாட்டிக்கு பேருகாலம் பார்த்தப்ப கூட ராப்பகலா தூக்கம் இல்லாம ஒரு வாரத்துல கொடுத்துட்டியே, அதெல்லாம் அந்த ஆளுக்கு மறந்து போச்சா என்று குமரன் கேட்டதுதான் தாமதம். மடை திறந்த வெள்ளம் போல் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்த தொடங்கினான்.
விசைத்தறி மூலமா நெசவு செஞ்சவங்களால இந்த 10 நாள்ல 20 புடவைங்க நம்ம முதலாளி கணக்குல வந்துடுச்சான். அதனால காலையில நான் புடவைய கொண்டு போனதும் கண்ணால கூட பார்க்காம சஸ்பெண்ட்ல வச்சுட்டாரு. இவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே கருப்பு நிற ஆக்டேவியா கார் ஒன்று சீறிக்கொண்டு வர அதிலிருந்து 3 பேர் வேகமாக இறங்கினார்கள். நல்ல டிப்டாப்பான உடை, நீல நிற சட்டையுடன் சாம்பல் நிற கோட்டும் அணிந்து காரின் பின் இருக்கையிலிருந்து ஒரு 30 வயது மதிக்கத்தக்க இளைஞன் இறங்கினான். காலர் மைக் எனப்படும் ஒரு வகை ஒலி வாங்கியை கோட்டின் உட்புறமாக பொருத்திவிட்டு வேகமாக திண்ணையில் அமர்ந்திருந்தவர்களை நோக்கி நடந்து வந்தான். முன்னிருக்கையில் இருந்து இறங்கியவன் வேகமாக ஒரு முக்காலியையும் கேமராவையும் எடுத்து வந்து திண்ணையில் அருகே சூரிய வெளிச்சத்திற்கு எதிர் திசையில் பொருத்தி கொண்டிருந்தான். ரோட்டு கடையில் டீ ஆற்றி கொண்டிருந்த பையன் சிரித்து கொண்டே, ஐயோ வந்துட்டாங்க, இந்த வருஷத்தோட 7வது பார்ட்டி என்றான். டேய் படவா, பார்ட்டி கீட்டுன்னு பேசாத, ஏற்கனவே நம்மளுக்கெல்லாம் நேரம் சரியில்லை, நீ வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத என்று அதட்டினார் குமரன். அவன் சொன்னதுல என்ன தப்பு? இவங்கெல்லாம் வேற எதுக்கு வராங்க? நம்மளை பத்தி நல்லா பேட்டி எடுத்துட்டு போவாக, ஏதாவது நல்லது பண்ணுவாங்கன்னு நினைச்சா நம்மளை வச்சு அவங்க காசு சம்பாதிப்பாக. இப்படி இந்த வருஷத்துல 6 பேரு பேட்டி எடுத்துட்டு போயாச்சு என்று இடுப்பில் தனது 6 மாத கை குழந்தையை வைத்துக்கொண்டு ராகப்பனை நோக்கி அவன் மனைவி திலகா நடந்து வந்தாள். அப்பொழுது அந்த நீலச்சட்டைக்காரனுக்கு பின்னால் ஒரு இளம் பெண்ணும் இறங்கி வந்தாள். கண்ணை பறிக்கும் பளிச்சு நிறத்தில் ஒரு குர்தா அணிந்து கொண்டு தோள்பட்டை வரை மிதந்து கொண்டிருந்த தனது தலைமுடியை கோதி விட்டு கொண்டு தனது கைப்பையிலிருந்த சிறிய கண்ணாடியில் தனது முக ஒப்பனையை சரிபார்த்து கொண்டாள். விரைவில் அவர்கள் மூவரும் குமரனை நோக்கி நெருங்கினார்கள். வணக்கம் சார், நாங்க சென்னையிலிருந்து வரோம். நம்ம பாரம்பரியத்தை காலாகாலமா பின்பற்றி வர்ற இந்த நெசவு தொழில் பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதனால ஸ்ரேயாஸ் சேனல்ல இருந்து உங்களை பேட்டி எடுக்கலாம்னு வந்திருக்கோம் சார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக ஒதுக்கலாமா என்று பண்பாக கேட்டாள். குமரன் ஐயா அவனுக்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு குர்தா பெண்ணை ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்தார். சார், இவங்க தான் ஸ்ரேயா, இந்த சேனலோட உரிமையாளர். பெண்கள் கிட்டையும் தனியா பேட்டி எடுக்க இவங்க வந்திருக்காங்க என்று அவன் கூற, வணக்கம் சார் என்றாள் மென்மையான குரலில். சரிப்பா, உங்களுக்கு என்ன தெரியணும்னு கேளுங்க, சொல்றோம். உங்களை மாதிரி நிறைய பேர்கிட்ட பேட்டி கொடுத்து பழகிட்டோம். பேட்டி முடிஞ்சதும் உங்களுக்காக ஏதாவது வாய்ப்பு ஏற்பாடு செஞ்சு தரோம்னு சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி போனவங்க போனவங்க தான் என்று கூறிவிட்டு குமரன் பெருமூச்சு விட்டார். சார், நாங்க அப்படி கிடையாது. நிச்சயமா உங்க பேட்டியை உலகம் பூரா கொண்டு சேர்ப்போம். கண்டிப்பா உங்களை மாதிரி கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் என்றான்.
நீலச்சட்டைக்காரன் அவ்வாறு பேசியதும் ரோட்டு கடை ரேடியோவில் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என்ற பாடல் ஒலிக்க, டேய் படவா, உன் பாட்டாலையும் வாயாலையும் தான் பிரச்சனை, அந்த ரேடியோ பெட்டியை கொஞ்ச நேரம் அணைச்சு போடு என்று அவனை அதட்டி விட்டு ஊர் பெரியவர் குமரன் நீலைச்சட்டைக்காரன் கொடுத்த ஒலி வாங்கியை தனது சட்டையில் மேற்பகுதியில் பொருத்தி கொண்டார். இங்க பாருங்க தம்பி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க தான் இந்த குமாரபாளையம் பகுதியில பெரிய பணக்காரங்க. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில நாங்க ஊருக்குள்ள நடந்து போனா சும்மா வெறப்பா இருக்கும். ஆனா அதெல்லாம் எங்க அப்பா காலத்தோடையே நலிஞ்சு போக ஆரம்பிச்சிட்டு. அதுவும் இப்போ நூல் விற்கிற விலைக்கும் அறிவியல் வளர்ச்சிங்கிற பேர்ல விசைத்தறியும் வந்ததுல இருந்து இன்னும் எங்க வருமானமும் வாய்ப்புகளும் குறைஞ்சு போச்சு என்று தனது வெள்ளை மீசையை முறுக்கி கொண்டு பேச ஆரம்பித்தார். சார், கைத்தறியில ஒரு புடவை நெய்ய எவ்வளவு கால அவகாசம் தேவைப்படும்? தினமும் 10ல இருந்து 12 மணி நேரம் உழைச்சா 7 நாள்ல ஒரு புடவை நெய்யலாம் என்று குமரன் கூறும் பொழுதே, ஆனா மழை பெஞ்சா அதுவும் கெட்டு போயிரும் என்று தன் பங்கிற்கு பதில் கூறினான் ராகப்பன். வணக்கம் சார், மழை பெஞ்சா கெட்டு போயிருமா? வீட்டுக்குள்ளதானே தறி வச்சு செய்றீங்க என்று நீல சட்டைக்காரன் அப்பாவியாக கேட்க அவனை நோக்கி சீறி பாய்ந்தான் ராகப்பன். வீட்டுல வச்சுதான் செய்யறோம், ஆனா அதுக்கு முன்னாடி எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா என்று ஆவேசமாக கேட்டவனிடம், கொஞ்சம் பொறு ராகப்பா, அவங்க தெரியாததால தானே கேக்குறாங்க. யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை நீ புதுசா வந்தவங்க கிட்ட காட்டக்கூடாது. எப்படி நம்ம குலத்தொழில் நம்ம ரத்தத்துல கலந்திருக்கோ, விருந்தோம்பலும் நம்ம ரத்தத்துல கலந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ என்றார் நிதானமாக. சாரி சார், மன்னிச்சிடுங்க என்று அவன் பணிவாக கேட்க, பரவாயில்ல தம்பி, நீங்க கேட்டதும் நல்ல கேள்விதான், நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் என்று தொண்டையை செருமிக் கொண்டு குமரன் மேலும் பேச ஆரம்பித்தார். தம்பி, முதல்ல நாங்க வாங்கிட்டு வந்த நூலை 10 நாள் ஊற வச்சு சாதங்கஞ்சியில ஊற போடுவோம். அப்புறமா அதை முக்கி எடுத்து நீளமா இழுத்து மரக்கட்டையில கட்டி காய வைப்போம். அப்போதான் அந்த நூலு வெறப்பாகும். அதைத்தான் நாங்க பாவு போடுறதுன்னு சொல்லுவோம். மழை பெஞ்சா பாவு போடுறதுக்கே கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும் என்றார். இதுவரை சார் என்ற அடைமொழியில் அவரை அழைத்தவர்கள் இப்பொழுது ஐயா என்று கூறத் தொடங்கினார்கள். ஐயா, ஒரு புடவை நெய்தா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு புடவைக்கு 1000த்திலிருந்து 5000 வரை கிடைக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்துல 5000 கிடைக்கிறதெல்லாம் ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறைன்னு ஆயிடுச்சு என்று அவர் கூறியதும் இருவரும் ஸ்தம்பித்து போனார்கள்.
என்னது, மாசத்துக்கு 5000 கிடைக்கிறதே கஷ்டமா? My God, நீங்க ஏன் பவர்லூம் ட்ரை பண்ணக்கூடாது என்று ஸ்ரேயா கேட்க, அவங்க விசத்தறியை பத்தி கேட்கறாங்க ஐயா என்று நீலச்சட்டைக்காரன் தமிழாக்கம் செய்தான். தம்பி, உங்க பெயரையே இவ்வளோ நேரம் கேட்க மறந்துட்டேனே என்று குமரன் கேட்டதும் வெங்கட் ஐயா என்றான் பணிவாக. அவர் மேற்கொண்டு தொடர்ந்தார். வெங்கட் தம்பி, நீங்க சொல்ற மாதிரி விசத்தறி மூலமா ஒரு நாளைக்கு ஒரு புடவையோ 2 புடவையோ எளிமையா செஞ்சிடலாம். ஆனா இந்த பங்குனி வெயில் பல்லை இழிக்கிற மாதிரி சீக்கிரமா அந்த புடவைகளும் இத்து போயிரும். அதுல 40% பாலிஸ்டரும் கலப்பாங்க. எங்களோட நூல் புடவையில 100% பருத்தி மட்டும்தான் இருக்கும். நம்ம சோழர் காலத்து புடவையே இன்னும் தரமா இருக்குதுன்னா பாருங்களேன் என்று அவர் பெருமிதமாக கூறும் பொழுதே திலகாவின் கையில் இருந்த குழந்தை அழ ஆரம்பித்தது. என்ன ஆத்தா, புள்ளைக்கு பசி போல, வீட்டுக்கு போ தாயி, நீங்களும் கூட போங்க ஸ்ரேயாமா, எங்க குலதெய்வத்தை பார்த்துட்டு வாங்க என்று அவர் கூறியதும் திலகா ஸ்ரேயாவை அழைத்து கொண்டு சென்றாள். வீடு முழுவதும் தறி, நூல், அச்சு என நிறைந்திருந்தது. அறைக்குள் சென்று குழந்தைக்கு பால் புகட்டி தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு திரும்பினாள். உங்க பேபி, சாரி, உங்க குழந்தை எப்படி இந்த சத்தத்துல தூங்கும் என்று அப்பாவியாக கேட்டவளிடம் சிரித்து கொண்டே, எங்க பிள்ளைங்களுக்கு இந்த தறி சத்தம்தான் தாலாட்டு என்று கூறிவிட்டு வீட்டை சுற்றி காட்டினாள். இத பாரு தாயி, பாவு போட்ட நூலை ஒரு பெரிய உருளையில சுத்தி எடுத்துட்டு வந்து தறியோட இணைச்சு இந்த நாடாவோட பொருத்தி நெய்ய தொடங்குவோம். அதோ அங்க நூலை வரிசைப்படுத்துறாங்களே, அவங்க தான் எங்க அம்மாயி, வயசு 80 தாண்டிட்டு என்று அவள் கூறியதையெல்லாம் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அவளுக்கு இதெல்லாம் மிகவும் புதிதாக இருந்தது. நாம் கட்டும் நூற்புடவைக்கு பின்னால் இத்தனை மக்களின் வியர்வையும் உழைப்பும் அடங்கியிருக்கிறது என்பதை எண்ணி எண்ணி வியந்தாள். என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பதால கண்ணு வலி வரும், முதுகு வலியும் வரும். எங்களுக்கு இதை தவிர வேற எந்த தொழிலும் தெரியாது. தெரிஞ்சாலும் நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க முடியல. பொல்லாத வவுத்துக்காக சில சமயம் கடன் கூட வாங்குவோம். ஆனா அதை சரி கட்ட முடியாம நாங்க படுற அவஸ்தை எங்க நெசவுதாய்க்கு மட்டும்தான் வெளிச்சம் என்று கண்களில் வழிகின்ற நீரை துடைத்து கொண்டு திலகா பேசும்போது ஸ்ரேயாவும் தன்னை அறியாமல் கண் கலங்கினாள். அகல் விளக்கிற்கு அடியில் தெரியும் இருட்டை யாரும் கவனிப்பதில்லை. அதுபோலத்தான் நாம் உடுத்தும் கைத்தறி ஆடைகளுக்கு பின்னால் இவ்வளவு நுணுக்கங்களும் உழைப்பும் இருப்பதை பலர் அறிவதில்லை. மிகவும் கனத்த இதயத்துடன் வீட்டை சுற்றி சுற்றி பார்த்தவளிடம் திலகா மேலும் தொடர்ந்தாள். எல்லா கடை உரிமையாளர்களையும் நாங்க தப்பு சொல்லல தாயி. ஒரு புடவைக்கான மொத்த லாபத்தையும் எங்ககிட்டயே தாங்கன்னு நாங்க கேட்கலையே. அதுல வர லாபத்துல பாதியாவது தாங்கன்னு தானே கேட்கிறோம்.
இதோ காலையில கூட என் வீட்டுக்காரர் டவுன்ல கொடுக்க போன புடவைய சஸ்பெண்ட்ல வச்சுட்டாங்க. அவங்களுக்கு நம்ம புடவை இப்போதைக்கு தேவையில்லைன்னா தனியா வச்சுடுவாங்க. அதுக்கு பேரு தான் சஸ்பெண்ட்ல வைக்கிறது என்று அவள் பேசும்போதே வெங்கட்டும் குமரனும் ராகப்பனும் அங்கே வந்தார்கள். சற்று நேரம் இளைப்பாறிவிட்டு அவர்களிடம் விடை பெற்று கொண்டு மூவரும் கிளம்பினார்கள். ஒரு மாதம் கழித்து மீண்டும் அதே கருப்பு நிற ஆக்டேவியா கார் குமாரபாளையத்திற்கு வருகை தந்தது. கதர் வேஷ்டி சட்டையில் வெங்கட்டும் காட்டன் புடவையில் ஸ்ரேயாவும் மங்களகரமாக வருகை தந்தனர். இருவரையும் முகமலர்ச்சியுடன் வரவேற்றார் குமரன். இதுவரை பேட்டி எடுத்து சென்றவர்கள் யாரும் இப்படி திரும்பி வராததால் குமரன் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்தார். அப்பொழுது அவர்கள் இருவரும் குமரன் ஐயாவை நலம் விசாரித்துவிட்டு வந்த விஷயத்தை பற்றி பேசத் தொடங்கினார்கள். ஐயா, நீங்க அளித்த பேட்டி இவ்வளவு தூரம் சென்றடையும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் எங்களுடைய சேனலுக்கும் நிறைய சலுகைகள் கிடைத்துள்ளது. மேலும் நூல் புடவையை பிரதானமாக விற்கும் பல கடைகளிலிருந்து உங்கள் புடவைகளை வாங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளார்கள் என்று வெங்கட் கூறியதுதான் தாமதம். ரோட்டுக்கடை ரேடியோவில் எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் என்ற பாடல் ஒலிக்க, டெய் படவா, இன்னைக்கு தான் சரியான பாட்டா போட்டிருக்க என்று குமரன் கூற பாட்டுடன் சேர்ந்து சிரிப்பலைகளும் காற்றில் மிதந்தது. உருவு கண்டு அந்த மாநகராட்சியிலேயே மிக முக்கியமான பிரமுகர் இவர்தான், ஏகாம்பரம். எப்பொழுதும் கோடிகளில் புரண்டு கொண்டிருப்பவர். கோடி என்றால் தெருக்கோடி அல்ல, பணம்தான். கிட்டத்தட்ட 40 சென்ட் பரப்பளவில் மாளிகை போல் கட்டப்பட்டிருக்கும் வீட்டை சுற்றி தோட்டம், நீச்சல் குளம் என சொர்க்கமே கீழே இறங்கி வந்தது போல மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. அன்று ரம்யமான அழகான காலை பொழுதில் என்றைக்கும் இல்லாத பரபரப்புடன் தடபுடலான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஏகாம்பரத்தின் ஒரே மகள் கல்யாணிக்கு அன்று மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பூ வைக்க வருகிறார்கள். வீட்டிற்கு வெளியே கோடை வெயில் தகதகவென அனல் காற்றை வீச, வீட்டிற்குள்ளே ஏதோ குளிர் பிரதேசத்தில் நுழைந்தது போல ஏசி காற்று ஜிலுஜிலுவென வரவேற்க வண்ண வண்ண அலங்கார விளக்குகளும் செயற்கை தோரணங்களும் கூடுதல் மெருகூட்டின. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து சுமார் 100 பேர் வருவதாக கணக்கிடப்பட்டிருந்தது. அவர்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை சமைப்பதற்காக வீட்டிற்கு பின்னால் கொழுத்தும் வெயிலில் சாதாரணமாக ஒரு பந்தல் போட்டு சமயக்காரர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் செய்தாயிற்று. வீட்டின் வாசல் படி அருகே யாரோ அடிக்கடி வந்து செல்வது போல கொலுசு சத்தம் ஒன்று கேட்கிறதே. ஒருவேளை அது கல்யாணியின் காலடி சத்தமா? தன் வருங்கால கணவனை எதிர்பார்த்து அடிக்கடி வந்து செல்கிறாளோ? இல்லையே, அவள் தனது அறையில் ஒப்பனை செய்து கொள்வதில் அல்லவா கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறாள். சரி, வாசல் படி அருகில் சென்று பார்ப்போம்.
ஏ ராசு, எத்தனை தடவை சொல்றது, இந்த சிவகாமி வேற சமையல் பண்றதுக்கு பிள்ளையையும் கூட்டிட்டு வந்துட்டா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வர்ற சமயம் பார்த்து இது எத்தனை தடவை வாசல் கிட்ட வருது, முதல்ல இதை பின்னால கூட்டிட்டு போ என்று வேலைக்காரன் ராசுவிற்கு கட்டளையிட்டு விட்டு, நல்லா திருஷ்டி பொம்மை மாதிரி கருகருன்னு இருக்குது, கிழிந்த சட்டையும் பரட்ட தலையும் நோஞ்சா உடம்புமா, இதை பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க என்று மனதிற்குள் எண்ணியபடி ஏகாம்பரம் உள்ளே சென்றார். ராசு வேக வேகமாக சமையல்காரி சிவகாமியின் ஒரு வயது குழந்தை தேவியை தூக்கி கொண்டு பின்னால் செல்வதற்கு ஆயத்தமான போது பேண்டு வாத்தியங்கள் முழங்க ஆரம்பித்தன. படபடவென வெடி வெடிக்கவும் ஆரம்பித்தது. அதற்காகவே வெகு நேரமாக ஆவலுடன் காத்திருந்த தேவி தனது பிஞ்சு கைகளால் கரவொலி எழுப்பினாள். அந்த குழந்தையின் கள்ளமில்லா மகிழ்ச்சியை அவன் கலைக்க விரும்பவில்லை. 2 பேருந்துகள் நிறைய 100 பேர் அங்கு வந்து இறங்கினார்கள். அனல் பறக்கும் வெயிலிலும் கூட மொடமொடவென்று காட்சி தரும் பளிச்சு நிற பட்டு புடவைகள் ஒருபுறமும், கழுத்துகளையும் காதுகளையும் அலங்கரிக்கும் தகதக தங்க நகைகள் மறுபுறமும் கண்களை பறிக்க அந்த சூரிய ஒளியை மிஞ்சிடும் அளவிற்கு நொடிப்பொழுதில் ஏகாம்பரத்தின் வீடு விழாக்கோலம் பூண்டது போல அமர்க்களமாக காட்சியளித்தது. பட்டுப்புடவைகள் தான் கண்ணை பறிக்கிறது என்றால் மாப்பிள்ளையின் கோட் சூட் அதற்கும் மேலாக ஒரு படி மேலே சென்று கதிரவனின் முகத்திரையை மறைக்கும் அளவிற்கு அதன் வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தில் தேவியின் வயதை ஒத்த சிறு குழந்தை ஒன்றும் வருகை தரவே அவள் மேலும் குதூகலம் அடைந்தாள். கொழுகொழு என்று தங்க நிறத்தில் இருக்கும் அந்த குழந்தை சிகப்பு நிற பட்டு பாவாடையில் ரோஜா பூவை போல் அழகாக தோற்றமளித்தது. அந்த குழந்தையை பார்த்த மகிழ்ச்சியில் மெல்ல தத்தி தத்தி அவள் அருகில் தேவி வந்ததும் அங்கிருந்தவர்கள் எல்லாம் முகம் சுழித்தபடியே அவளை பார்த்தார்கள். அவ்வளவு நேரம் அந்த கொழு கொழு குழந்தை தாரணியை கொஞ்சி மகிழ்ந்தவர்கள் தேவியை கண்டதும் முகத்தை திருப்பிக் கொண்டு வீட்டிற்குள் சென்றார்கள். தன்னை நிராகரித்துவிட்டு செல்லும் கூட்டத்தை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் தேவி. அதற்கு மேல் அவளை அங்கே விடுவது சரியில்லை என்று எண்ணிய ராசு அவளை தூக்கி கொண்டு பின்வாசல் அருகே சமைத்துக் கொண்டிருந்த சிவகாமியிடம் சென்றான். ஏய், எத்தனை தடவை சொன்ன முன்னாடி போவாத முன்னாடி போவாதேன்னு, எசமா திட்டுனா யாரால காது கொடுத்து கேட்க முடியும் என்று சிவகாமி பலமாக அதட்டவே தேவி மிரண்டு போனாள். எதுக்கு சிவகாமி புள்ளைய திட்டுற, அது என்ன செய்யும்? அந்த பேண்டு சத்தம் கேட்டதும் அது முகத்துல எவ்வளவு சிரிப்பு தெரியுமா என்றான் ராசு. நமக்கு இன்னத்துக்கியா வம்பு, இத்தனை பேர் வராங்கன்னு தானே நம்ம குடும்பத்தோட சமைச்சு போட வந்தோம். வீட்டுல புள்ளைய தனியா விட்டுட்டு வர முடியுமா? அதான் இங்க கூட்டியாந்தேன். ஆனா எசமா இப்படி கரிச்சு கொட்டுறாரே.
இவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் தேவியை காணவில்லை. பின்வாசல் வழியே வீட்டிற்குள் உல்லாசமாய் அனைவருடைய கைகளிலும் பந்து போல விளையாடி கொண்டிருந்த தாரணியை கண்டதும் தேவி மெல்ல மெல்ல வீட்டிற்குள் நுழைந்தாள். வீட்டிலிருந்த அலங்கார விளக்குகளை வியப்புடன் பார்த்தாள். அப்போது அங்கு வந்த ஏகாம்பரம் தேவியை கண்டதும், ஏ ராசு, இங்க வா என்று இடி முழக்கம் போல் கத்தினார். தாரணி ஓவென்று பலமாக அழ ஆரம்பித்தாள். அங்கு இருந்தவர்கள் அனைவரும் அவளை மாறி மாறி சமாதானம் செய்தார்கள். ஆனால் மௌனமாக அழுது கொண்டிருக்கும் தேவியை சமாதானம் செய்ய யாருமே இல்லை. அவள் வீட்டில் பாரபட்சம் பார்க்காமல் விளையாடி கொண்டிருந்த நாய்க்குட்டிகளை தவிர. செல்லுதா கதிர்கள். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சூரிய நமஸ்காரம் செய்து பக்தி பழமாக மாடியிலிருந்து கீழிறங்கி வந்த வெங்கடேசனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. தன்னுடைய மகன் கௌதமும் மருமகள் ரேவதியும் காலை 6 மணிக்கெல்லாம் எழுந்திருந்தார்கள். என்னாச்சு, அதிசயமா காலங்காத்தாலே எழுந்திருச்சிட்டீங்க என்று கேட்டார். எதிர்பக்கம் பதிலே இல்லை. தலையில் கை வைத்துக் கொண்டு பக்கத்தில் செயலற்று கிடக்கும் மொபைலை பார்த்தபடியே வருத்தத்துடன் இருவரும் அமர்ந்திருந்தனர். உங்களை தானே கேட்கிறேன், பதில் சொல்லுங்க என்று மீண்டும் அவர்களுடைய கவனத்தை திசை திருப்ப முயன்றார் வெங்கடேசன். உங்ககிட்ட சொன்னா மட்டும் புரியவா போகுது? இன்னைக்கு செல்லுதா கதிர்கள் நம்ம பூமியை தாக்குதான். அதனால மொபைல், டிவி, லேப்டாப் இதை எதையுமே இன்னைக்கு முழுக்க பார்க்க கூடாதான் என்று வருத்தத்துடன் கூறிய ரேவதியை தொடர்ந்து, என்னது செல்லுதா கதிர்களா? புற ஊதா கதிர்கள் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன புதுசா செல்லுதா கதிர்கள் என்று கேட்டார். தொடர்ந்து பேச முடியாமல் சோகத்தில் மூழ்கி இருந்தாள் ரேவதி. அதனால் கௌதம் மேற்கொண்டு தொடர்ந்தான். இன்னைக்கு காலையிலேயே இதை பத்தி விஞ்ஞானிகள் அறிவிச்சிட்டாங்க. இந்த செல்லுதா கதிர்கள் மட்டும் நம்ம பூமியை இரவு 10 மணிக்குள்ள தாக்கிடுச்சுன்னா இனிமே இந்த மொபைல், டிவி, லேப்டாப் எதுவுமே இயங்காது. ஐயோ, அபசகுணமா பேசாதீங்க. நானே வாட்ஸ்அப்ல குட் மார்னிங் அனுப்ப முடியலன்னு சோகத்துல இருக்கேன். ஆண்டவா, எப்படியாவது இந்த புற ஊதா கதிர்கள், செல்லுதா கதிர்கள் பூமியை தாக்காம பாத்துக்கோ என்று வேண்டிக் கொண்டே முதல் முறையாக பூஜை அறையில் விளக்கேற்றினாள் ரேவதி. ஆஹா, என் லட்சுமி இருந்த மாதிரி வீடு மங்களகரமா இருக்கு என்று முதல் முறை விளக்கேற்றி வைத்த ரேவதியை பார்த்து பூரித்து போனார் வெங்கடேசன். மாமா, நானே மொபைலுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு வருத்தத்துல வேண்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற என்று சலிப்புடன் கூறினாள். இன்னைக்குதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு என்று மனதிற்குள் மகிழ்ந்தவாறே தேநீர் பருகி கொண்டிருந்தார் வெங்கடேசன்.
அம்மா, நீங்க ஏன் மார்னிங் வேக்கப் சாங் போடல, என்னை எழுப்பல என்று அரைக்குறை தூக்கத்திலிருந்து கார்த்திக் எழுந்து வந்தான். கார்த்திக் ரேவதியின் 6 வயது மகன். தினமும் காலை 8 மணிக்கு மார்னிங் வேக்கப் என்ற பாடல் போட்டுதான் அவனை எழுப்புவார்கள். இன்று மொபைல் வேலை செய்யாததால் ஏதோ கனவு உலகிலிருந்து வருபவன் போல் எழுந்து வந்தான். டேய், என்னை திருப்பி எதுவும் பேச வைக்காத, இன்னைக்கு நோ செல் நோ டிவி என்று இருவரும் சேர்ந்து கூறினார்கள். வாட், அப்போ நான் என்ன விளையாடுறது? இன்னைக்கு சண்டே வேற, ஒரே போர் என்று சலித்து கொண்டு அறைக்குள் சென்று மீண்டும் கட்டிலில் சாய்ந்தான். ஐயோ, இந்த வேலைக்காரி வேற இன்னைக்கு லீவு சொல்லியிருந்தா. ஸ்விக்கி சொமேட்டோ எதையுமே பார்க்க முடியாது. பேசாம ஹோட்டல் போயிடுவோமா? சொல்ல மறந்துட்டேன் ரேவதி, இன்னைக்கு கடைகள் எல்லாம் பூட்டி இருக்கு, என்ன காரணம்னு வேற தெரியல என்று கூறிய கௌதமை நோக்கி சீறி பாய்ந்தாள். எல்லோரும் செல்போன் போன துக்கத்துல வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க போல என்று ஏளனமாக கூறிய வெங்கடேசனை இருவரும் வெறித்து நோக்கினார்கள். மேலும் அவர் தொடர்ந்தார். இன்னைக்கு ஒரு நாள் நாமளே சமைப்போமே என்று சொன்னதுதான் தாமதம். புயல் என பொங்கினாள் ரேவதி. என்னது, சமைக்கணுமா? நோவே, எனக்கு கிச்சன்ல என்ன பொருள் எங்க இருக்குன்னு கூட தெரியாது. பரவாயில்லம்மா, எனக்கு தெரியும். லட்சுமி கூட நிறைய நாள் கிச்சன்ல உதவி செஞ்சிருக்கேன் என்று கூறிக்கொண்டே வேகமாக கிச்சனிற்குள் நுழைந்தார். கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டினார். கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி கரைத்து வெங்காயத்தை பொடிதாக நறுக்க ஆரம்பித்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத கௌதமும் ரேவதியும் மிகவும் ஆர்வமுடன் கிச்சனுக்குள் நுழைந்து தங்கள் பங்கிற்கு உதவி செய்ய முன்வந்தார்கள். சிறு சிறு தேங்காய் துண்டுகளை சேர்த்து அரிந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றி கம கம என்று வாசனை மூக்கை துளைக்க சுட சுட மொறு மொறு கோதுமை தோசை சிறிது நேரத்திற்குள் தயாரானது. முதல் முறையாக நால்வரும் சேர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள். என்ன இருந்தாலும் இப்படி சண்டே அதுவுமா மொபைல் இல்லாம கொஞ்சம் போர் தான் தாத்தா என்று சலித்து கொண்ட பேரனை அள்ளி அணைத்துவிட்டு பரண் மீது இருந்த ஒரு அலுமினிய பெட்டியை தூசி தட்டி அவனிடம் கொடுத்தார். என்ன தாத்தா இதெல்லாம் ஒரே கருப்பு பேப்பரா சின்ன சின்னதா இருக்கு என்று ஆர்வமுடன் கேட்க கார்த்திக்கை கௌதமும் ரேவதியும் சூழ்ந்து கொண்டார்கள். வாங்க எல்லாரும் எப்படி வெளிச்சத்துல வச்சு பாருங்க என்று அவர்களை அழைத்து கொண்டு வெளியே சென்றார். புகைப்படங்கள் எல்லாம் வெளிச்சத்தில் மீண்டும் உயிர் பெறவே கார்த்திக் ஆச்சரியத்தில் குதிக்க ஆரம்பித்தான். அனைவரும் அந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுது பழைய அழகான நினைவுகளை அசை போட ஆரம்பித்தனர். அதனால் நேரம் போனதே தெரியவில்லை. அதற்குள் மதியம் 12 மணி தாண்டி விட்டது. மாமா, மதியத்திற்கு நான் சமைக்கட்டுமா என்று ஆசையாக கேட்ட ரேவதியை கௌதம் ஆச்சரியமாக பார்த்தான். சரிம்மா, நானும் உனக்கு ஒத்தாசையா இருக்கேன் என்று கூறி மருமகளிடம் முதல் முறையாக தனது பழைய நினைவுகளை அசை போட்டுக்கொண்டே காய்கறிகளை நறுக்கி கொடுத்தார்.
சுட சுட நெய் மணக்க சுவையான பிரியாணி தயாரானது. உன் கை பக்குவம் எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? கல்யாணம் ஆன இந்த 8 வருஷத்துல இன்னைக்கு தான் முதல் முறையா உன் சாப்பாட்டை நான் சாப்பிட்றேன் என்று கூறிவிட்டு ரேவதியின் கண்களை பல வருடங்களுக்கு பிறகு நேருக்கு நேராக பார்த்த கௌதமை கண்டு நாண பார்வையை வீசி தலை குனிந்தாள். அன்றலர்ந்த அல்லியைப் போல பரஸ்பரம் பகிர்ந்த காதல் ஜோடியை தனியாக விட்டுவிட்டு தாத்தாவும் பேரனும் புறவாசல் அருகே உள்ள அறைக்குள் சென்று விட்டனர். இருவரும் பல ஆண்டுகள் கழித்து மனம் விட்டு பேசிக் கொண்டார்கள். எத்தனை நாளாச்சு ரேவதி நம்ம ரெண்டு பேரும் இப்படி மனசு விட்டு பேசி. ஆமாங்க, எப்போ பாரு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல செல்லு டிவின்னு நேரத்தை வீணடிச்சிட்டே இருக்கும். அப்புறம் நேரமே இல்லைன்னு நமக்கு நாமே ஒரு வேலியும் போட்டுக்கிறோம். இப்படியே சுவாரஸ்யமாக பேசி கொண்டிருந்த போது மணி 5 ஆனது. டக் டக் வீட்டு கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்க அனைவரும் சென்று திறந்தனர். காலனியில் இருக்கும் மற்றொரு வீட்டில் உள்ள குடும்பம் வாசலில் நின்றது. ரொம்ப போர் அடிக்குது, அதான் உங்க கூட எல்லாம் பேசி பழகலாம்னு வந்தோம் என்று கூறியவர்களை வெங்கடேசன் வரவேற்றார். உள்ள வாங்க, நான் காப்பி ரொம்ப நல்லா போடுவேன், உங்களுக்கெல்லாம் சூடா காஃபி போட்டு கொண்டு வரேன் என்று குதூகலமாக உள்ளே சென்ற கௌதமை ஆச்சரியத்துடன் வெங்கடேசன் பார்த்து கொண்டிருந்தார். இதுவரை தான் குடித்த கிளாஸையே கிச்சன்ல கொண்டு வைக்காதவனா இன்று இவ்வளவு உற்சாகமா இருக்கிறான் என்று தன் மகனை எண்ணி பூரித்து போனார். பக்கத்து வீட்டுல இருக்கோம்னு தான் பேரு, இவ்வளோ நாளா நாம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டதே கிடையாது என்று எல்லோரும் சுவாரஸ்யமாக உரையாடி கொண்டிருக்கும் பொழுது மணி 7 ஆனது. அவர்கள் விடைபெற ஆயத்தமான போது, நாம எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து சாப்பிடுவோமா என்று கார்த்திக் கேட்க அனைவரும் சிறு குழந்தை போல் உற்சாகமானார்கள். சில நேரங்களிலேயே இரவு உணவு எல்லாம் தயாராக கொண்டு வரப்பட்டது. அனைவரும் கார்த்திக் கூறியதற்கு இணங்க மொட்டை மாடிக்கு சாப்பிட சென்றார்கள். அன்று பௌர்ணமி. அனைவரும் சேர்ந்து நிலாச்சோறு சாப்பிட்டார்கள். காலனியில் இருந்த மற்றொரு குடும்பமும் அவர்களுடன் சேர்ந்திடவே மொட்டை மாடியில் எண்ணிக்கை 20 தொட்டது. ஆட்டமும் பாட்டமுமாக அமர்க்களமாக இருந்தபோது திடீரென்று யாருடைய அலைபேசியோ சினுங்கியது. ஹேய் ஜாலி, செல்லுதா கதிர்கள் பூமியை தாக்கலையாம் என்று கூட்டத்தில் ஒருவர் குதூகலிக்க அனைவரும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் மொபைலை எடுத்தனர். பிராதகா, நீ ஒரு நாள் இல்ல, நாங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? இப்போ மறுபடியும் வந்துட்டியா என்று திட்டிக் கொண்டே இருந்தவர் தூக்கத்தில் இருந்து கண் விழித்து பார்த்தார். அருகில் பேரன் மொபைலில் கேம்ஸ் விளையாடி கொண்டிருந்தான். இதோட இந்த சிறுகதைகள் முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற சிறுகதைகளை நீங்க படிக்க நினைச்சீங்க அப்படின்னா சாந்தி பிரபு அவர்கள் எழுதிய தேநீர் நேரம் எனும் சிறுகதை தொகுப்பு புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.